வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ஒரு 3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுக்கு மீடியாவை சுற்றி வளைத்த திமுக அரசு அப்படிங்கிறது முதல் டாபிக்கு. ஒரு கேள்விக்குறி போட்டிருக்கேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி savukku sankar அவர்கள் சவுக்கு மீடியா அப்படிங்கிற ஒரு மீடியாவை நடத்திக்கிருக்காரு. அதுக்கு கூட திமுக பாஜகவினர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க அதுக்கு ஃபண்டு கொடுத்தது அதிமுகவுக்கு, அதனால தான் இப்போ அதிமுகவுக்கு ஆதரவான பேச்சுக்களை savukku sankar வந்து பேசிக்கிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பரவலான விமர்சனங்களும் இருக்கு. அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சவுக்கு மீடியாவில் எடிட்டர் இன் சீஃபாக இருந்த முத்தலீஃப் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் நான் என்னுடைய அந்த பொறுப்புலேருந்து நான் வந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சவுக்கு மீடியாவில் பேட்டி எடுக்கக்கூடிய லியோ ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு பார்த்தீங்களா, அவரை பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து இந்த லியோ ஸ்டாலினை வந்து காவல்துறை தேடிக்கிருக்கு அப்படின்னு சவுக்கு மீடியா ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சவுக்கு மீடியாவில் வந்து பணிபுரியக்கூடிய கார்த்திக் அப்படிங்கிற சட்டக்கல்லூரி மாணவர், புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர், அவரை வந்து காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்கு, கைது பண்ணி அறந்தாங்கி சிறையில் வந்து அடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு savukku sankar அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. அது மாதிரி சவுக்கு மீடியாவுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேரை வந்து இப்போ வந்து மிரட்டுறாங்க, திமுக கவர்மெண்ட் மிரட்டுறாங்க. இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த சவுக்கு மீடியாவை டோட்டலாக வந்து க்ளோஸ் பண்ணணும், சவுக்கு சேனலை வந்து இழுத்து மூடணும் அப்படிங்கிறதான் திமுகவுடைய நோக்கமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காருங்க. கருத்து சுதந்திரத்துக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய வகையில திமுக அரசாங்கம் நடந்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு savukku sankar ஒரு பெரிய பதிவு போட்டிருக்காரு. ஒரு பக்கம் காமெடிங்க என்ன அப்படின்னா, 22ஆம் தேதி savukku sankar அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. என்ன பதிவு போட்டிருந்தாரு அப்படின்னா, இன்னும் 45 நாள் இருக்கு, ஜூன் 4 ரிசல்ட் வர்றதுக்கு இன்னும் 45 நாள் இருக்கு, அது வரைக்கும் பிஜேபியையும் modi யையும் கேப்பு விடாம சாத்துறோம், ஊரை வச்சு அடிக்கிறோம், யாரு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருந்தாரு. இப்ப கேப்பு விடாம அடி வாங்குறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த அறிக்கையை ரிலீஸ் பண்ணார் பார்த்தீங்களா, அதுக்கு கீழே நிறைய பாஜகவினர் கேள்விகள் வந்து எழுப்பிக்கிருக்காங்க, ஓகே, கிண்டல் பண்ணிக்கிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். அதனால என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, நார்மலாக ஜேர்னலிசம் மீது ஒருத்தர் வந்து நம்பிக்கை கொண்டு யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சி சார்பு இல்லாமல் நடுநிலையாக செய்தியை வந்து வெளியிடுறாங்க அப்படின்னா நிச்சயமாக சப்போர்ட் வந்து பண்ணலாம். ஆனால் savukku sankar மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. இவர் அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிகவும் மோசமாக பல நேரங்களில் வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா திமுக ஆளுங்கட்சியாக வந்திருக்கா, இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிட்டு திமுகவை மிக கடுமையாக தாக்கி பேசுறது, எப்போதுமே பாஜகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணுறது, இதை தொடர்ந்து வந்து இவர் பண்ணிக்கிருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்போ அவருடைய நிலைப்பாடு அடிக்கடி மாறுது. திடீர்னு திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, திடீர்னு அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறதான் அவர் மீது இருக்கக்கூடிய பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அதனால இந்த விஷயத்தில் savukku sankar மீது 1000 விமர்சனம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டப் எழுதுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக வேடிக்கை மட்டும் பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். அண்ணாமலை அவர்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து தமிழக பாஜகவுடைய தலைவர். அவர் முன்னாடி ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி காவல்துறையில் ஒரு உயரிய பொறுப்பில் இருந்தார். இன்னைக்கு கர்நாடகாவில் கேம்பெயினுக்கு அண்ணாமலை போறாரு அப்படின்னா ஏகப்பட்ட மவுசு, ஏகப்பட்ட ஆதரவுகளை நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்போ இந்த மனுஷன் அங்கே வேலை பார்க்கும்போது எந்த அளவுக்கு சின்சியராக இருந்திருப்பாரு அப்படின்னு நம்ம அடிக்கடி பல வீடியோக்களை நம்ம பேசியிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு எக்ஸாம்பிளை படிக்க முடியுது. என்ன அப்படின்னா, அவர் டிசிபியாக இருக்கும்போது Kumaraswamy lay out police station அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன், இதுக்கு முன்னாடி கூட நான் சொல்லியிருந்தேன். என்னன்னா, வரலாற்றில், அதாவது ஹிஸ்டரியிலேயே ஒரே நேரத்தில் ஒரு காவல்துறை சம்பந்தப்பட்ட காவலர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு அந்த Kumaraswamy lay out police station இருக்கு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அங்கே வந்து வேலை பார்க்குறாங்க. ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் டிரான்ஸ்ஃபர் வந்து அண்ணாமலை பண்ணியிருக்காரு டிசிபியாக இருக்கும்போது அப்படின்னு நான் ஆல்ரெடியே இதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் சொல்லியிருக்கேன். இப்போ என்ன தகவல் கிடைச்சிருக்குன்னா, எதுக்காக ஒரே நேரத்தில் 70க்கும் மேற்பட்டவரை அண்ணாமலை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரியுது. என்ன காரணம் தெரியுமா? இந்த குமாரசாமி லே அவுட் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக ஒரு பெண்மணி வந்து போயிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருந்த பெண்மணியை அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையை சேர்ந்த ஒருத்தர் வந்து அடிச்சிடுறாரு. இந்த தகவல் டிசிபியாக இருந்த அண்ணாமலையுடைய காதுக்கு போகுது. அப்போ இந்தியாவிலேயே பாதுகாப்பான இடம் எது? Police station. நம்ம படத்தில் கூட காமிச்சிருப்பாங்க, ஒரு பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது தான் வழக்கம். அப்போ காவல்துறை பாதுகாப்பான இடம். அப்படிப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த ஒரு பெண்மணி மீது போலீசார் வந்து அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால அண்ணாமலை அதுக்காக தான் அந்த டிசிஷனை எடுத்திருக்காரு. ஒரே ஸ்டேஷனில் வேலை பார்த்த எல்லாத்தையும் டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தேடி பார்க்கும்போது இந்த தகவல் நம்மளுக்கு கிடைக்குது. இது ரெண்டாவது டாபிக். அதனால தான் அண்ணாமலை வந்து இப்போ போனாலும் எத்தனை வருஷம் கழிச்சு போனாலும் அவருக்கு அந்த இடத்துல அவ்வளோ ரெஸ்பான்ஸை பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூணாவது வந்து குறிப்பாக திமுகவாக இருக்கட்டும் இல்லை திராவிட கட்சிகள், திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க. என்னன்னா, அயோத்தியில ராமர் கோவில் திறப்பு விழா நடந்துச்சுல, இந்த திறப்பு விழா நடக்கிறதுக்கு குடியரசுத் தலைவருக்கு அழைப்பு இல்லை. குடியரசுத் தலைவராக இருந்தாலும் அவங்க கருவறைக்குள்ள வந்து போக முடியுமா, கர்ப்ப கிரகம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ள வந்து போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேள்வி எழுப்புனாங்க. பெண்கள் வந்து அந்த கருவறைக்குள்ள போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் இந்த ஒரு பாயிண்டை வந்து முன்வைப்பாங்க. இப்போ இவங்க எல்லாத்துக்கும் ஒரு செக்கு வைக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன, அயோத்தியில பாலராமரை நம்ம இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வணங்குவதற்காக, தரிசனம் மேற்கொள்வதற்காக அயோத்தி வந்து போயிருக்காங்க. பாலராமரை இந்த கர்ப்ப கிரகம் இருக்கு பார்த்தீங்களா, கருவறைக்குள்ள போய் திரௌபதி முர்மு அவர்கள் வணங்கியிருக்காங்க. அந்த புகைப்படத்தை நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்போ இதுல இருந்து ஒரு விஷயம் கிளியர் ஆகுது. என்னன்னா, குடியரசுத் தலைவராக இருந்தாலும் அவங்களால கருவறைக்குள்ள போக முடியாது அப்படிங்கிற இந்த ஒரு பிம்பம் பெண்கள் வந்து கருவறைக்குள்ளே போக முடியாது அப்படிங்கிற இந்த ஒரு பிம்பம் பிராமணர் அல்லாத மற்றவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, குறிப்பாக பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், பழங்குடியின வகுப்பை சேர்ந்தவர்கள் கருவறைக்குள்ளே போக முடியாது அப்படின்னு கட்டமைச்சு வச்சிருக்க திராவிட கட்சிகள் கட்டமைச்சு வச்சிருக்க பிம்பம் இந்த ஒரு புகைப்படத்திலேயே சுக்குநூறாக உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அரசியல் வல்லுநர்கள் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இந்த 3 டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.